I have seen something like this building in Polonnaruwa. If you know about this, please let me know more. இந்த காட்டுக்குள்ள வந்து இப்படி ஒரு ஏதோ விசேஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே களை போட்டிருக்கிறாங்க. இங்க இல்லை, இதை தான் சரியான பாதைன்னு நினைக்கிறேன்.
சரி.
What's your name? இந்த வேப்ப மரத்துல அப்படி என்ன ஸ்பெஷல்?
விசேஷம்னா இனிப்புன்னு சொல்கிறாங்க. இலையெல்லாம் இனி சாப்பிட்டு பாருங்கண்ணே.
சாப்பிடு பாப்போமா. பெனடல் கூட இப்படி கசக்க. ஹலோ நண்பர்களே, உறவுகளே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் திரியா என்ற ஊரில் தான் இருக்கிறேன். அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் புல்மோட்டை என்ற எங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான் திரியாய். இங்கே வந்து நான் ஒரு வேலை விஷயமா வந்திருந்தேன். வந்த இடத்துல வந்து எனக்கு டைம் இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால நான் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருந்தேன், இங்கே பார்க்கறதுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லி, என்ன அப்படி திரியாயில் என்ன ஸ்பெஷலாக பார்க்கலாமான்ட்டு. அப்போ ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார் வந்து இங்கே ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம், நிறைய பேர் வந்து அங்கே விசிட் பண்ணுவாங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்த பற்றி அவருக்கு சரியாக தெரியாது. நீங்கள் எப்படி போனீங்கன்னு சொன்னால் விசாரிச்சு உள்ளுக்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அப்படி என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே போயிட்டு அதை எப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நான் வந்து திரியா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி அந்த டி ஜங்ஷனில் இருக்கிறேன். இது வந்து புல்மோட்டையிலிருந்து ட்ரிங்கோ போகிற ரோட். இது வந்து திரியாய் ஹாஸ்பிட்டல். டி ஜங்ஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் நாங்கள் போகணும் திரியாய் உள்ளுக்குள்ள. அது அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே welcome back to our channel. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்ல என்று எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஒரு ட்ரிப் பஸ் ஒன்று போகுது. நான் நினைக்கிறேன் இதுவும் அந்த திரியாய்க்குள்ளே இருக்கிற அந்த விஹாரைக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லி. சரி, நாங்கள் அங்கே போயிட்டு பார்க்கலாம். திரியாய் என்று சொல்கிற ஊர் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஊர் இல்லை, ஒரு சின்ன ஒரு கிராமம். கொஞ்சம் குடும்பங்கள் தான் இங்கே வாழுது. வீடு வாசல் கூட கிட்ட கிட்ட இல்லை, எல்லாம் தூர தூர தான் இருக்கும். போகிற வழிபாட்டை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த திரியாய் என்ற ஊரில் வந்து தமிழ் மக்கள் மட்டும்தான் இங்கே வாழ்கிறாங்க. இது வந்து திரியாய் வந்து பாடசாலை. திரியால 2 பாடசாலை இருக்குது. இங்கால சைட்லையும் இருக்குது, அங்கால சைட்லையும் இருக்குது. இந்த பாடசாலையோட பேர் என்ன? திரியாய் தமிழ் மகா வித்யாலயம். திரியாயினுடைய சந்தி வந்து இதுதான். இதுல வந்து ஏதோ காரியாலயங்கள் இருக்குது, என்னன்னு எனக்கு சரியா தெரியாது. இதுதான் திரியாயினுடைய சந்தி. இதுவும் வந்து இன்னொரு பாடசாலை. இந்த பாடசாலையும் காட்டுறேன். 2 பாடசாலை கிட்ட கிட்ட இருக்குது. நான் நினைக்கிறேன் பெரியவங்களுக்கு ஒரு பாடசாலை, சின்னவங்களுக்கு ஒரு பாடசாலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த 2 பாடசாலையும் பாருங்க. இங்கால சைட்ல ஒரு பாடசாலை, அதனுடைய என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். அடுத்தது நடுவில் ரோட்டு, இங்கால சைட்ல ஒரு பாடசாலை. சுவரில் வந்து கார்ட்டூன்ஸ்லாம் இந்த சித்திரங்கள்லாம் நல்லா வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. இது ஒரு பாடசாலை. அந்த பாடசாலையோட பேர் வந்து இதுவும் திரியாய் தமிழ் மகாவித்யாலயம். நான் நினைக்கிறேன் 2 பாடசாலையும் ஒரு பாடசாலை தான். இடப்பற்றாக்குறையால வந்து வேற வேறையா பிரிச்சு கட்டிக்கிறாங்க நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து திரியா என்ற ஊருக்குள்ளே வந்து அதிலிருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி ஊரை கடந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒரு விஹாரை ஒன்று இருக்குது. நான் இந்த இடத்துக்கு இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. இப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லி எனக்கு இன்றைய தான் தெரியும். என்னுடைய ஃப்ரெண்டு தான் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சாரு. எனக்கு ஒரு அமர்ந்த நிலையான புத்தர் சிலை ஒன்று இருக்குது. இதில் பேர் வந்து கிரிஹடு தேய நிருபத்தான, கிருஹடு செய்ய நிருபத்தான அப்படின்னு சொல்லி சிங்கள நேம்ல இருக்குது. ஸோ இந்த நேமை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனால் இந்த சைடில் வந்து இந்த சைடில் கொஞ்சம் காட்டுங்க. இதில் வந்து
ஆர்மிக்காரங்கள் இருக்கிற இடம். இந்த சைடில் ஃபுல்லாக ஆர்மி தான்.
ஜப்பானீஸ் மாதிரி இந்த பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. புத்தர் சிலையோட ஒரு விஹாரை உண்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அந்த உரிய இடத்துக்கு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில் வந்திருக்கிறோம். இங்கே சைடில் வந்து வெஹிக்கிள் பார்க்கிங். இங்கே தான் நாங்கள் அந்த என்ட்ரன்ஸில் தான் வந்து இருக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போகிறோம். எவ்வளோ தூரம் உள்ளுக்க போகணும்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க அந்த மக்கள் நிறைய பேர் போகிறாங்க, அவங்கள பின்தொடர்ந்து நாங்கள் போவோம். இங்கே சைடில் காட்டுங்க. இங்கே சைடில் வந்து நிறைய பார்க்கிங் எல்லாமே இந்த சைடில் இருக்குது. நிறைய பஸ் வந்து இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நம்ம ஊருக்கு பக்கத்துலேயும் இவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதில் க்யூவில் நிற்கிறாங்க நிறைய பேர். இப்படி தான் நாங்களும் போகணுமோ, இல்லாட்டி இது ஸ்கூல் பிள்ளைகளாக இருக்கிறதால இவங்களை வந்து க்யூவில் நிப்பாட்டி ஓட்டர் பாடி எடுத்துகிட்டு போகிறாங்களோ என்னமோ தெரியாது. சரி போயிட்டு பார்ப்போம் அப்படி தான் என்ன நடக்குதுன்னு. நாங்கள் நினைச்சோம் எல்லாரும் க்யூவில் நிற்கையும் நாங்களும் க்யூவில் நின்று போகணும் அப்படின்ட்டு பார்த்தா அவங்க வந்து ஸ்கூல் பிள்ளைகளை கூட்டி வந்துக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் ஓடி போகிறதுக்காக வேண்டி தான் க்யூவில் நின்றுக்கிறாங்க. அவ்வளோ மக்கள் வராங்கன்னு பாருங்க. சரியான க்ரௌடு வந்திருக்குது. எனக்கு உண்மையிலேயே நான் திரும்பியும் சொல்கிறேன், எனக்கு சரியான ஆச்சரியமாக இருக்குது. நம்மளோட ஊர் புல்மோட்டைக்கு பக்கத்தில் திரியா என்ற இந்த ஊர் இந்த ஏரியாவில் இந்த காட்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு ஏதோ விசேஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி. சரி நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இவ்வளோ காலத்துக்கு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். பாருங்க, வந்து கொண்டே இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் வந்து கொண்டே இருக்கிறாங்க. நிறைய கிரௌட் வந்து கொண்டு தான் இருக்குது, போய்கொண்டே இருக்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க என்னடா இது. கோச்சு மாதிரி ரொம்ப நீட்டாவே இருக்குது இந்த போலின். பாருங்க வந்து கொண்டே இருக்குது. நாங்க தான் பிரைவேட் ஆக்கள், மற்ற எல்லாருமே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா இதெல்லாம் வந்து திருவண்ணாமலை ஆக்கள் இல்லை, வேற வேற இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. இதுல வந்து என்னமோலாம் எழுதிக்கிறாங்க சிங்களத்துல, தமிழ்லையும் எழுதிக்கிறாங்க. அதை வாசிக்க டைம் இல்லை. இந்த வந்து இந்த படி ஏறி ஸ்டெப்பால தான் ஏறி போகணும். இது இங்க இதுல ரொம்ப தூரம் ஏறி போகணுமா?
ரொம்ப தூரம் போகணும் சரியா?
இங்க பாருங்க, இந்த போலின் வந்து வந்து கொண்டே இருக்குது, அங்க வந்து கொண்டே இருக்குது.
அடுத்து இதை பாரு. பெருமாளின்
இதுல பாருங்க, தமிழ்ல எழுதி இருக்குது, வாசிச்சு பாருங்க. இதுல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டீட்டெயில பாருங்க, வாசிச்சு. இதை வாசிச்சு காட்ட எனக்கு டைம் இல்லை, நான் மேலே போகணுமே. அவ்வளோ க்ரௌட் ஆகுது. போலின் வந்து மேலே போய் சேர்றதுக்கு இடையிலே நாங்கள் போகலுமா அப்படின்னு தெரியாது. அண்ட் அவ்வளோ பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறாங்க. வெரி நைஸ், அமேசிங்கான பிளேஸ் உண்டு. நிறைய இடத்துல சிங்கள லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. அது என்னடா, போயிட்டு பாப்போமே. இங்கே என்னமோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கு. சரி போயிட்டு அதையும் பார்த்துடலாம். எல்லாம் குயிக் குயிக்காக பார்க்கலாம். அந்த இது சிகிரியாவுக்கு போகிற இடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. என்ன பழைய மக்கள் பாய்ச்ச கொல்லியோ, ஏ பச்சை பழைய சொல்கிறேன், கலைக்குது. சரி சரி, நாங்கள் கீழே போம்பா. போகிற வழிபாடையில் பாருங்க எப்படி இருக்குமெண்டு. இது வந்து அந்த ஏதோ ஒரு மூவி பார்க்குற மாதிரி இருக்கு. என்ன மூவி? அந்த ஹொரர் மூவி. அடுத்தது வந்து டிஸ்கவரி சேனல், அந்த மாதிரியான இடங்கள் மாதிரி தான் பார்க்கும்போது வழங்குது. இதில் என்னமோ நான் எழுதிருக்கு. சத்தியமாக எனக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது, தெரிஞ்சவங்க வாசிச்சு பாருங்க. ரொம்ப மூச்சு எடுக்குது. எல்லாருமே களை போட்டிருக்கிறாங்க. ஏ நாங்கள் இங்கே இடையில போகிறோம். இது நாங்கள் போகிற வழி ராங் வழி. மேலே போமா, நான் வரும்போது பார்ப்பேன். இங்கே இல்லை, இதை தான் சரியான பாதைன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
எல்லாரும் இதால தான் போகிறாங்க.
இந்த போட்டியா
என்னமோ தெரியா, எவ்வளோ தூரம் நாங்கள் ஏற போகிறோமோ தெரியாது. எல்லாருமே களை போட்டு ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் பேர் இருந்துட்டாங்க. நாங்கள் ஒரே பொடியோட மேலே வந்துட்டோம். எத்தனை ஸ்டெப் இது மேலே போகிற? 500 1000 அப்படியா?
ஓ, அப்படி இருக்கலாம்.
அப்படித்தான் இருக்கும். ஏண்டா ரொம்ப ரொம்ப களைப்பறிக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்திக்கிறோம். இந்த பாவம் இந்த ஸ்டூடெண்ட்லாம். வந்துட்டோம் நாங்கள் மேலே. இதுக்கு மேலே ஸ்டெப் இருக்குதா?
இல்லை, இவ்வளோதான்.
எவ்வளோதானே? சரி, நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே போயிட்டு பார்ப்போம் அப்படி என்ன இருக்குதுண்டு. இதுதான் வந்த இடம். வார வழிபாடெல்லாம் இப்படித்தான் இருக்கும். என்ன இது, என்ன சாமான்? அந்த விஹார அந்த கட்டுற அந்த உருண்டை மாதிரி. சரி, இது என்னன்னு தெரியாது. இங்கே பாருங்க, இதில் சிங்களத்தில் எழுதி இருக்குது. தெரிஞ்சவங்க இதை வாசிச்சு இது என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க, சரியா? நாங்கள் ஏறும்போது விலங்கையில் எவ்வளோ தூரத்தில் வந்திருக்கிறோம்னு சொல்லி, ஆனால் மேலேருந்து பார்க்கலாம் விலங்கு நிறைய தூரம்னு சொல்லி. இங்கே இருந்து அந்த வியூவை காட்டுமா? ரொம்பவே தூரத்தில் இருக்கிறோம். மலை உச்சியில். Hi, what's your name?
Umeshana.
Pronation. Where are you from?
Colombo.
Colombo.
Kolongoda.
Colombo.
Kolongoda.
Kolangode. Ah, that's nice. Hi, how are you? How are you? Komada komada Hondai. Ah, that's nice. Ah, இதான் அந்த இது அந்த பொலனறுவையில எல்லாம் இருக்கும் அப்படியானே? அதுக்கு என்ன சொல்ற இதுல பேர்?
வாங்க உள்ளக போ.
எஸ். ஓ
சந்திர வட்டக்கல் தானே இது? கொஞ்சம் காட்டு. நான் படிச்சிருக்கிறேன் இதை பத்தி. சந்திர வட்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒவ்வொரு சந்திர வட்டக்கலுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. இதோட பேர் எனக்கு மறந்து போயிட்டுது. ஆனா இப்படி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல ஒரு ஓவியம் ஒன்று இருக்கு பாருங்க, ஓவியம். இந்த இது வந்து இதை வந்து பெருசு இதாக்கி காட்டு, கொஞ்சம் தூரத்துல எடுத்து காட்டு. இங்க பாருங்க, இதுதான் இரவு இதைத்தான் பார்க்க வராங்க. இது வந்து பழைய காலத்து ஒரு கட்டடம். இதை பத்தி நாங்க யார்ட்டையாவது கேட்போம் என்ன? சிங்களத்துல எழுதி இருக்குது, ஆனா என்னன்னு தெரியும் சிங்களத்துல. இந்த யார்ட்டையாவது கேட்போமா என்ன எழுதிக்கிறாங்க?
ஓ சேட்டு சேட்டு கேட்டு.
சரி, எனக்கு பின்னா பார்ப்போம். இங்கே வளர்ச்சி அந்த சிலை இருக்கேனே.
ம்.
Sir, can you please tell me the name? Girihanduse. Is this temple? Temple, a Buddhist temple. Can you please tell me the name again?
Some special thing is
Girihanduse. Girihanduse. நான் வந்து அந்த இதுல போர்ட்ல வாசிச்ச மந்தி தான். ஒரு பழைய காலத்து ஒரு டெம்பிள் உண்டு. If you know about this, please let me know more.
there was some group also here.
Room, roof.
Group. Yeah, these are walls used to, yes, like that.
I have seen something like this building in Polonnaruwa, in Anuradhapura, same like this. அவங்களோட இதுல வந்து ஏதோ சில விஷயங்கள் சொன்னாங்க, அது எனக்கு சரியா தெரியல. ஆனா இது வந்து இதை மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, இந்த பொலனறுவ அனுராதபுர சைட்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டடங்கள் பார்த்திருப்பீங்க. ஒரு பழைய காலத்து ஆட்கள் வாழ்ந்த இடம் தான் இது. ஒரு டெம்பிள் உண்டு அவங்களோட. இதை வந்து ஏதோ வித்தியாசமான பேர் சொல்றாங்க, எனக்கு அது வாயில நுழையுது இல்லை. அதே மாதிரி இதை பாக்குறவங்களுக்கு சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இதை பத்தி படிச்சிருப்பீங்க. ஓகே வாங்க அப்படி இங்கே பார்க்கலாம். இதுல சிங்களத்துல எழுதி இருக்குது, காட்டு சிங்களத்துல. இது சிங்களத்துல எழுதி இருக்கு, இதை கொஞ்சம் ரீட் பண்ணி பாருங்க. இதுல என்ன எழுதிருக்கு எனக்கு சிங்களம் உண்மையிலே தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்ல வெக்கமா இருக்கு. அப்படி இங்கால என்ன இது? இது வந்து சீக்கிரியா பாட்டு, சீக்கிரியா பாட்டு. நான் சீக்கிரியா வியூ பார்க்க போறோம் வாங்க. அந்த சந்திர வட்டக்கல், சந்திர வட்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இது நான் நினைக்கிறேன், இது வந்து அநேகமா இது கொடியில அலங்காரம் அப்படின்னு நினைக்கிறேன். சந்திர வட்டக்கல்ல 3 விதமான சந்திரவட்டங்கள் இருக்குது. நான் படிச்சிருக்கிறேன். நான் மிச்ச காலத்துக்கு முன்னாடி நான் மறந்துட்டு, ஆனால் அதுல வந்து ஏதோ பேர் சொல்லுவாங்க, மனசுல இருக்குது, எனக்கு வருது இல்லை. ஆனால் இந்த சந்திரவட்டக்கல் வந்து அநேகமா நான் நினைக்கிறேன் இது கொடியிலே அலங்காரம். அடுத்து வந்து வேற நிறைய அலங்காரங்கள் போட்ட சந்திரவட்டங்களும் இருக்குது. இது ஒரு வித்தியாசமானது. அடுத்து கண்டிகால சந்திரவட்டங்கள் அப்படின்னு இருக்குது. எனக்கு இதை பத்தி அதிகமா தெரியாது, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதை பத்தி நீங்க படிச்சு கொள்ளலாம். ஆட்பாடம் படிக்கிறவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வியூ ஃபுல்லா காட்டுங்க. நிறைய பேர் என்னைய பாக்குறாங்க. இதுல வியூ பாருங்க எப்படி இருக்குதுன்னு. Hi hi hi, where are you from? From? Hi hi, where are you from? Huh? Video. Oh oh. No, no problem. What's your name? Huh? Pasindu. Where are you from? Where are you from? ඔයාගේ ගම කොහෙද?
Hasalaka.
Huh?
Hasalaka.
Kasalak. Kasalak, I don't know Kasalak. Colombo side, Anuradhapura, Polonnaruwa, which side?
Polonnaruwa.
Vavuniya. Vavuniya side. Ah, that's nice. All Sinhala.
Oh.
Ah, we don't know Sinhala. <laughs> இதுல இது என்ன? இது ஏதோ ஒரு சிலை உண்டுன்னு உடஞ்சிருக்குது. இது பழைய காலத்து கட்டடங்கள் தானே. இதை பாருங்க, பழைய காலத்து கட்டடங்கள். இதை பத்தியெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறாங்க சிங்களத்துல. தமிழ்லையும் இல்லை, இங்கிலீஷ்லையும் இல்லை. இங்கிலீஷ்ல இருந்தா இல்லாட்டி தமிழ்ல இருந்தா கொஞ்சம் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களுக்கு சிங்களத்தில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது இதை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கு. ஏதோ இந்த இடத்துக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. இதுல சிங்களத்துல எழுதிக்கிறாங்க பாருங்க, சைட்ல இந்த சைடு நிறைய தூண்கள், பழைய காலத்து தூண்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த மலை உச்சியில இருக்கிறோம். அங்கால போயிட்டு வியூவை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்களோட புல்மோட்டை ஏரியா எந்த சைட்ல இருக்கு போய் பார்ப்போம் இந்த வியூ எப்படின்னு சொல்லி. இந்த பெரிய எவ்வளோ உயரம் என்ன?
ஓ,
எங்கட ஊர் எங்கட இருக்கு? புல்மோட்டை எங்க இருக்கு?
புல்மோட்டை சைட் பக்கம், புல்மோட்டை சைட் பக்கம், புல்மோட்டை.
அந்த விலங்குது புல்மோட்டை. அநேகமா அந்த பணம் காடெல்லாம் இருக்குது விலங்கு. தூரத்துல இருந்து காட்ட கஷ்டமா இருக்கும். ஸோ இது எனக்கு பார்க்கும்போது சீக்கிரியால இருந்து பார்க்குற மாதிரி இருக்கு. சீக்கிரியா இதோட உயரம், ஆனா அந்த அதாவது ஃபீல் ஒன்று வருது சீக்கிரியா இடத்துல இருந்து பார்க்குற மாதிரி. இந்த வியூ, இந்த காடு நிறைய இருக்கிறதால பெருசா விளங்குது இல்லை. ஆனால் நாங்கள் சரியான உயரத்தில் இருக்கிறோம், ஒரு மலையில தான் இருக்கிறோம் நாங்கள்.
நல்லா இருக்குது இடம். இந்த இருக்கிற விஹாரை வந்து எல்லா பக்கத்துலேயும் வந்து வழிபாடு இருக்குது. 4 பக்கங்களும் வந்து போகிற என்ட்ரன்ஸ் வழிபாடு இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போகும்போது செருப்பு ரிமூவ் பண்ணிட்டு தான் போகணும், ஸ்லீப்பர்லாம். இதில் ஒரு சந்திர வட்டக்கல் இருக்குது. இது ஒவ்வொரு சந்திர வட்டக்கல்லும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் இருக்குது. இதில் வந்து விரிந்த தாமரை இலையின் அலங்காரம் அப்படித்தான் இது தோணுது. அங்கால பார்த்தது வந்து ஏதோ கொடியில அலங்காரம். இது என்ன ஒன்று வித்தியாசமா இருக்குது. சின்ன பிள்ளையில குளிப்பாட்டுற இடமா?
தண்ணி கூட, தண்ணி கூடாரம்.
இது வந்து ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்குது.
அடுத்து அந்த அந்த சைட்ல ஒரு கால்பாரம்,
எங்கல முள்ளு குத்தி போட்டு. ஓ ஸோ இதுக்குள்ள சப்பாத்து போட்டு நடக்க முடியாது.
கால்பாதம்
ஆனால் ஓ இது வந்து யார், இது வந்து புத்தரோ என்னமோ தெரியாது, அவங்க மதிக்கக்கூடிய ஒருத்தர் கால் பாதம் அப்படின்னு சொல்றாங்க.
பாதம் சொல்லுவாங்களாம்.
எல்லா கட்டடங்களும் இப்படி உடஞ்சி உடஞ்சான்றிருக்கு. இவங்கள் வந்து கட்டும்போது இடையில விட்டுட்டாங்களா இல்லாட்டி கட்டின கட்டடங்கள் உடஞ்சி இந்த மாதிரி வந்துச்சா எனக்கு சத்தியமா தெரியாது. ஏதோ நிறைய கட்டடங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க மக்களே. எனக்கு உண்மையா ஒன்றும் சொல்ல தெரியாது. ஏதோ அவங்க வந்து பாக்குறாங்கன்னு நானும் வந்துட்டேன். அப்படி எஞ்சாலும் என்ன பார்க்கலாம்.
அடுத்தது வந்து இந்த சைட் பக்கம் வேப்ப மரம் உண்டிக்கு.
ஓ வேப்ப மரம் இருக்குது. அதுல என்ன விஷயம்?
விசேஷம்டா இனிப்புன்னு சொல்லுவாங்களாம் இலையெல்லாம்.
எல்லா வேப்ப மரமும் ஒரே மாதிரி தானே இருக்கு. இந்த வேப்ப மரத்துல அப்படி என்ன ஸ்பெஷல்?
விசேஷம்டா இனிப்புன்னு சொல்றாங்க, இலையெல்லாம் இனிப்புன்னு சொல்லுவாங்க.
உண்மையாவா?
ஓ எஸ் எஸ் எஸ்,
சீரியஸா? ஏ இனிப்பாங்க.
இலையும் இனிப்பம், இந்த பழம் இனிப்பம்.
உண்மையாவா?
ஓ சாப்பிட்டு பாருங்கண்ணே, சீரியஸாக சொல்கிறேன்.
சாப்பிடு பாப்பமா. சீரியஸா? ஓ அதான் இந்த வேப்ப மரத்தை எவ்வளவு மதிப்பா வச்சுக்கிறாங்க.
ஓ அது எல்லாரும் கூடுதல் அஞ்சான் அதுக்குண்டே வார ஆக்கள் தர.
ஏன் இப்படி போய் சொன்னேன்? நான் நம்பிட்டேன். கேள்விப்பட்டிருக்கிறேன் திரியாவுல ஏதோ வேப்ப மரம் இனிக்கிற வேப்ப மரம் இருக்குண்டு அதான் நினைச்சிட்டேன்.
ம். இந்த நான் எனக்கு நான் வந்து இந்த வேப்ப மரம் இல்லை அந்த வேப்ப மரம் தெரியாது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா வேலை.
இடைய வச்சு காமெடிக்கு பண்ண உண்மையை நம்பிட்டேன்.
உங்களை வச்சு நான் காமெடிக்கு முடியலாம் பண்ணலை.
உண்மையா சரியா காசு
நான் என்கிட்ட சொல்லிக்கிறாங்க, நானும் கேள்விப்பட்டேன்.
கச்சி காசா போய் பெனல் கூட இப்படி காசக்காய், பெனல் கூட இப்படி காசக்காய். ஏன் இப்ப இப்படி போய் சொன்னீங்க? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் தெரியாத ஒரு வேப்ப மரம் இனிக்கிற வேப்ப மரம்னா பார்க்கணும் பார்க்கணும்னு. நீங்க சொன்னீங்க, நான் உண்மையை நம்பிட்டேன்.
அது சரி, நான் கேள்விப்பட்டேன் தான் உங்களை கொண்டு தான் வச்சு இதை. சரி சரி ஓகே வாங்க போ, அடுத்தது போ.
இதுக்குள்ள வந்து எச்சி பட்டு வாமிட்டிங் வரப்பு. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்த பார்த்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கி போய் கொண்டிருக்கிறோம் மலையிலிருந்து. இந்த ஸ்டூடெண்ட்ஸோடய சேர்ந்து நாங்கள் மேலே போனாங்க. அவங்க பார்த்து முடிஞ்சு வர டைமுக்கு நாங்களும் கீழே வந்துட்டோம். எங்களுக்கு நீண்ட நேரம் இங்கே வந்து நீண்ட நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல இருந்து நாங்கள் கூடிய சீக்கிரம் நாங்கள் லீவ் ஆகணும். அதனால தான் நான் இந்த வீடியோ முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இதை பற்றி இந்த இடத்த பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு இங்கே வந்து யாருமே இல்லை. தமிழ் லாங்குவேஜ் பேசுகிறவங்க இங்கே யாருமே இல்லை. ஸோ எல்லாருமே சிங்கள லாங்குவேஜ். எங்களுக்கு இதை பற்றின தகவல் எங்களுக்கு ஒழுங்காக சொல்ல முடியாமல் போயிடுது. ஆனால் இதை பற்றி தெரிஞ்சவங்க இருப்பீங்க, தெரியாதவங்களும் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து இதை பற்றி பார்க்கணும், இதை பற்றி தெரிஞ்சு விடணும் இன்ட்ரெஸ்டிங் இருந்துன்னு சொன்னால் இதை பற்றி நீங்கள் விசாரித்து பாருங்கள். நான் இந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆனால் இது வந்து திரியாவில், இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் திரியா என்ற ஒரு ஊரில் வந்து அந்த ஊரில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் வந்து இவ்வளோ காலத்துக்கு எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலே நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் எங்களோட ஊர்லேயும் தான் திருவண்ணாமலையிலையும் தான் இந்த பக்கத்தில் இருந்து இந்த இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இடங்களை உங்களுக்கு பார்வையிடுறதுக்கு வந்து ஆர்வமாக இருந்துன்னு சொன்னால் ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். தெரியாவில் வந்து நீங்கள் விசாரித்தாலே இந்த இடத்த பற்றி சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் எங்களுடைய தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.